வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் திருமலையில் வெங்கடாஜலபதி சுவாமிகளை மே மாதம் தரிசனம் பண்ணுறதுக்கு மற்றும் அகாமடேஷன் புக் பண்ணுறதுக்கு தேதிகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. பெருமாளை மிக மிக அருகில் சென்று தரிசனம் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய லக்கி டிப் ரிஜிஸ்ட்ரேஷன், அப்புறம் Arjitha Seva, இந்த ரெண்டுக்கும் உள்ள டீட்டெயில்ஸு தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வர்ற பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு இந்த electronic lucky dip registration open ஆகுதுங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டு நாளைக்கு ஓப்பனில் தான் இருக்கும். இருபத்தி ஒன்றாந்தேதி காலையில் பத்து மணிக்கு இது ஓப்பனில் தான் இருக்கும். இருபத்தி ஒன்றாந்தேதி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே இது குழுக்கள் நடந்து அதில் செலக்ட் ஆனவங்களுக்கு லிஸ்ட் வரும். ப்ளஸ் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆனவங்களோ அவங்களோட ஃபோன் மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் டைம் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணி அந்த தரிசனத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இது வந்து புக்கிங் கிடையாது. உங்கள் பேர், ஆதார் கார்டை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கலாம். ரிஜிஸ்டர்டு சக்ஸஸ்ஃபுல்லி ரிஜிஸ்டர்டுன்னு மெசேஜ் வரும். அதில் குழுக்களுக்கு அப்புறம் தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும் இதை. இந்த சேவையில் சுப்ரபாத தரிசனம், தோமால சேவை, அர்ச்சனா சேவை, அஷ்டதல பாத பத்மாராதன சேவை, இந்த இந்த நான்கு சேவைகள் நடக்கும். சுப்ரபாத சேவை காலையில் மூணு மணிக்கும், தோமால சேவை காலையில் மூன்றரை மணிக்கும், அர்ச்சனை சேவை காலையில் நாலரை மணிக்கும், அஷ்டதல பாத பத்மாராதன சேவை காலையில் ஒன்பதரை மணிக்கும் நடக்கும். அது இந்த இந்த டயத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் சுப்ரபாத சேவை தவிர மற்ற மூன்று சேவைகளுமே பெருமாளுக்கு எதிரே மிக மிக அருகில் போய் இருபது நிமிஷம் கிட்டத்தட்ட உட்கார்ந்து சுவாமியை கண்குளிர பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதில். அதனால் இது வந்து லக்கி டிப்பில் வச்சுருக்காங்க. சுப்ரபாத சேவை நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டு, தோமால சேவாவும் அர்ச்சனை சேவாவும் இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டு, அஷ்டதல பாத பத்மாராதன சேவை அப்படிங்கிற தங்க தாமரை மலர்களால் பெருமாளுக்கு நூற்றி எட்டு பெயர்களால் செய்யப்படுற அர்ச்சனை ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டுங்க அதுக்கு. இதில் வந்து சுப்ரபாதம் எல்லா நாளும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். தோமால சேவா, அர்ச்சனை சேவா இது ரெண்டுமே வந்து செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும்தான் பக்தர்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அஷ்டதல பாத பத்மாராதன சேவை வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இதுக்கான மே மாதத்துக்கான புக் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. இருபத்தொன்னாந்தேதி காலையில் பத்து மணி வரைக்கும் இது ஓப்பனில் இருக்கும். இந்த சேவைகளுக்கு எப்பொழுதுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த சேவையில் நம்ம கலந்துக்கிட்டோம்னா, இந்த சேவையில் செலக்ட் ஆகி நம்ம இந்த சேவையில் கலந்துக்கிட்டோம்னா அடுத்த ஆறு மாதத்துக்கு திரும்பவும் இந்த சேவையில் நம்ம புக் பண்ண முடியாது. ஆறு மாதம் கழிச்சு தான் நம்ம மறுபடியும் புக் பண்ண முடியும். அதுக்கடுத்தது Arjitha Seva. Arjitha சேவானா கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை, இந்த நான்கு சேவைகள் நடக்கும் இதில். இதற்கான மே மாதத்துக்கான புக்கிங் பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அது இது டிக்கெட் காஸ்ட்டு ஐநூறுரூவா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. கல்யாண உற்சவம் மட்டும் ரெண்டு பேரை தான் பண்ண முடியும், மற்றதெல்லாம் சிங்கிளாக பண்ணிக்கலாம். இந்த கல்யாண உற்சவம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்கும். அதில் ஊஞ்சல் சேவை ஒன்றரைலேருந்து ரெண்டரை வரைக்கும் நடக்கும். ஆர்ஜித பிரம்மோற்சவம் மூன்றரைலேருந்து நாலரை. அதுக்கப்புறம் சகஸ்ர தீபாலங்கார சேவை அஞ்சு டு ஆறு. இதுதாங்க டைமு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிக்கெட் எடுக்கிறதோ இல்லை ரிட்டன் பிளான் பண்ணுறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்க.
இந்த சேவைகள் அப்படி தான். எந்த சேவை டைமிங் என்ன சேவை டைமிங் என்ன இருக்கோ அதுலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சேவை முடிஞ்ச பிறகு சுபதமந்தி வழியாக சுவாமி தரிசனத்துக்கு நேராக நீங்கள் போயிடலாம். வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. டேரெக்டாக சாமி பார்த்துட்டு வரலாம். மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவருக்குள்ளே சாமி பார்த்துட்டு வரலாம். இதில் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உள்ளே நடக்கிற சேவைகள். அதனால் நீங்கள் வெளியில் வர வேண்டிய வேலை இருக்காது. டிக்கெட் செக் பண்ணிவிட்டு உள்ளே விட்டாங்கன்னா நீங்கள் இந்த சேவைகள் முடிஞ்ச பிறகு டேரெக்டாக நீங்கள் சாமி தரிசனத்துக்கு போயிடலாம். அதுக்கு அடுத்தது விர்ச்சுவல் சேவா. இந்த விர்ச்சுவல் சேவா வந்து அதே இருபத்தி ரெண்டாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. அது இந்த விர்ச்சுவல் சேவானா கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீபாலங்கார சேவை, இந்த நான்கு சேவைகள் தான் இதுலேயும் நடக்கும். இதே மாதிரி தான் அது. டிக்கெட் ஐநூறுரூவா தான் காஸ்ட்டு. ஆனால் அந்த சேவைகளை நம்ம டேரெக்டாக கலந்துக்க முடியாது. ஆர்ஜித சேவைகளை வந்து டேரெக்டாக நம்ம கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் சாமி தரிசனத்துக்கு போகலாம். இதில் அப்படி கிடையாது. இந்த சேவைகளை வந்து நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், டேரெக்டாக பண்ண முடியாது. ஆன்லைனில் பார்ட்டிசிபேட் என்றைக்கு நம்ம சேவை புக் பண்ணுறோமோ அன்றைக்கி நம்ம டிவிலேயோ இல்லை வெப்சைட்லேயோ ஓப்பன் பண்ணி இந்த சேவையை நம்ம பார்க்கலாம். ஆனால் நம்ம இந்த சேவையில் கலந்துக்க முடியாது. அதுக்கப்புறம் என்றைக்கு சேவைக்கு நம்ம புக் பண்ணுறோமோ அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளார தரிசனத்துக்கு தனியாக புக் பண்ணிடணும். ரெண்டு ப்ராசஸ் இது. முதல்ல சேவைக்கு புக் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தரிசனத்துக்கு புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இயர்க்குள்ளார நீங்கள் எந்த டேட்டில் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது தனியாக தான் இது புக்கிங் ஓப்பன் ஆகிறதுனால இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் ஆகாது. உங்களுக்கு தேவை தேவை உள்ளவங்க இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட்ட டேட்டில் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இன்னும் மற்ற சேவைகளை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்துருச்சு. அங்க பிரதட்சணம், விஐபி பிரேக் தர்ஷன், அப்புறம் சீனியர் சிட்டிசன், முந்நூறுவா சிறப்பு தரிசனம், அக்காமடேஷன், இதற்கான டீட்டெயில்ஸும் வந்துருச்சு. அதெல்லாம் தனித்தனி வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது உதவியாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.